கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் வெள்ளரிக்காய் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வெள்ளரிக்காய்க்கு உருதுல கக்கடி, கீரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யுனானி கான்செப்ட்ல என்னன்னாக்கா, இது முபர்ரித், எங்க பாடிக்கு கூலிங் எஃபெக்ட் பண்றது, முஃபத்தித்தே சுத்தா, பிளாக்கேஜ் ஓப்பன் பண்றது, முதிர்ரே போல், யூரின் வெளியே எடுக்கிறது. அதனால கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து கீரா, குக்கம்பர், இந்த வெள்ளரிக்காய் நாங்கள் கொடுப்போம். ஆனால் சம் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி தண்ணி இருக்கும் பாடிக்குள்ள. ஸோ அந்த டைம் அவங்க வந்து 500 ml தான் தண்ணி எடுக்கணும் அப்படின்னா, அதுக்கு மேலே அந்த டைம் வந்து நீங்கள் குக்கும்பர் யூஸ் பண்ணுறது நல்லது கிடையாது. இல்லைன்னா 100 கிராம்ஸ் ஆஃப் குக்கம்பரில், வெள்ளரிக்காயில் நீங்கள் 140 grams milligrams of potassium இருக்கும். ஸோ அதனால ரொம்ப கிட்னி பிரச்சனை இருக்குது, 5th ஸ்டேஜில் இருக்கிறாங்கனாக்கா நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதர்வைஸ் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ்லனாக்கா கண்டிப்பாக குக்கம்பர் சாப்பிடுங்க, அதோடைய பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு எப்படி யூஸ் பண்ணோம் அப்படி சொல்லி சொன்னால், ஒரு கிளாஸ் வாட்டரில் ஒரு 3 or 4 slice cucumber நீங்கள் போட்டு 1 ஹவர் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 1 ஹவருக்கு அப்புறம் அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அது கண்டிப்பாக பெனிஃபிட் கொடுக்கும்.